Hello friends, welcome back to my channel. நம்ம வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என்னோட வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு சிஸ்டருக்காக இந்த ஆர்டரை வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. இன்றைக்கி அவங்களுக்கு இந்த ஆர்டர் வந்து டிஸ்பேட்ச் ஆயிரும். சிஸ்டர், உங்களுக்கு இன்றைக்கி வந்து இந்த ஒயர் எல்லாமே நாங்கள் கொரியர் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் நாளைக்கு இதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நாளைக்கு இந்த ஒயர்லாம் வந்து கிடச்சிருங்க சிஸ்டர். இப்போ ஒயரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான ஒயர் தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கலரும் பார்த்தீங்கன்னா வேணுங்கிற colour, dark colour, light colour, medium colour, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கலரில் தேவையோ அந்த கலரில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கிங்க சிஸ்டர். தேவைப்படுறவங்க சேனலில் ஏற்கனவே கூட வீடியோ போட்டிருக்கோம். நார்மல் நாட்டு, சிவன் கண் நாட்டு, பிஸ்கட் நாட்டு, கிராஸ் கட் கூட, இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்குங்க. பிகினர்ஸ்க்கெல்லாம் புரிகிற மாதிரி நல்லா ஸ்லோவாகவே சொல்லியிருக்கோம். தேவைப்படுறவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.